வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு roof steel work போயிட்டு இருக்குது. நம்ம ஒரு விஷயமா வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கிராங்க் ராடில் L அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம அடிச்சிருக்கோம். அதாவது நமக்கு அங்கேருந்து வருது இல்லையா கிராங்க் ராடு, இந்த ஒரு பெண்ட் பண்ணி எடுத்துக்கோம் இல்லையா, இதுதான் வந்து கிராங்க் ராடு. இந்த கிராங்க் ராடு வந்து நம்ம அவுட்டரில் L அடிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 3 இன்ச்சு L இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னா, இது போய்ட்டு கரெக்டாக பீமில் உட்காந்துக்கும். ஏதாச்சும் ஒரு வைப்ரேஷன், ஏதோ ஒரு சீஸ்மிக் ஃபோர்ஸ் இந்த மாதிரி வரும்போது நல்ல ஒரு Bonding இருக்கும். நம்ம கிராங்க் ராடை நல்லா பீமில் கட்டிடணும். ஸோ அது வந்து மெயினு. நம்ம ஸ்பெஷலாக பண்ணக்கூடிய இந்த L அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த L அடிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஒர்க் வந்து குவாலிட்டியாக வரும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பிளாக் வச்சுருக்கோம். இந்த சைடு வந்து கவர் பிளாக் வச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த சைடு ஷீட் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே ஷீட்டு தான் ஓட்டியிருக்கோம். ஏன்னா ஃபினிஷிங் நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம வந்து இன்னும் இழுவை போடணும். தலைகையை பிடிச்சி கட்டுக்கம்பி போட்டு நம்ம இழுவை போட்டோம் அப்படின்னா இந்த காங்கிட்டு போடும்போது நமக்கு வந்து பிதுங்காது. அதாவது நமக்கு அந்த அண்டுலேஷன்ஸ் வராது, நல்லா நீட்டாக போயிடும். ஸோ அதுக்காக இந்த ஷீட்டு வந்து இது பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நம்ம consultation சர்வீஸ் தரதுனால இந்த சர்வீஸ் வந்து நம்ம Thanjavur, Mannargudi, ஜெயங்கொண்டம், chennai, திருவள்ளூர் இந்த ஏரியாலையும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.